கேள்விப்படாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கால பைரவாஷ்டமி திருவிழா வந்து நம்முடைய ஆலயத்துலதான் பிரதானமா கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்றாங்க. பைரவருக்கு அஷ்டமி விழா உண்டுங்களா?
காலபைரவாஷ்டமின்றது பைரவ பெருமான் பிரம்மாவுடைய அகந்தை அழிக்க வந்த எடுத்த அந்த கோலம் நிகழ்ந்தது கார்த்திகை மாதத்தினுடைய அஷ்டமியாக சொல்லப்படும். அந்த அடிப்படையில கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை ஜென்மாஷ்டமியாக காலபைரவருக்கு கொண்டாடுற வழக்கம் வடநாட்டுல மார்கழி மாதத்துல செய்வாங்க, மார்கசீஷ அஷ்டமின்னு சொல்லி. ஆனா தென்னிந்தியாவுல கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய அஷ்டமியை தான் காலபைரவருக்கு உண்டான ஜென்மாஷ்டமின்னு சொல்லுவாங்க. காலபைரவன் பிறக்கல, அவன் தோன்றினான். நல்லா தெரிந்துக்கணும். நம்ம மனிதர்கள்னா ஒரு தாயினுடைய கருவுல குழந்தையா இருந்து பிறக்கிறோம், ஒரு ஆண் பெண் சேர்க்கையில நாம் பிறக்கிறோம். பைரவன் ஆகி அப்படின்னு திருநாவுக்கரசர் தேவாரத்துல சொல்றார். விரித்த பல்கதிர்கொள் சூளம் வெடிபடு தமருகம் கை தரித்ததோர் கோல கால பைரவன் ஆகி வேழம் உரித்து உமையஞ்ச கண்டு ஒன் திருமணிவாய் வில்ல சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே அப்படின்றது அப்பர் சுவாமியினுடைய வாக்கு. அதுல பைரவன் ஆகின்னு சொல்றார். அப்ப சிவபெருமான் தான் பைரவனாக ஆகிறார். இப்ப வீட்டுல யாராவது ஒரு பெண் கோவம் வந்தா என்ன சொல்லுவாங்க, பாரு எனக்கு கோவம் வந்துச்சுன்னா நான் பத்திரகாளி ஆயிடும் பாரு அப்படின்னுவாங்கல்ல. அப்போ அம்பிகையினுடைய கோபமான ஒரு வடிவத்தை காளியாக நாம் உருவகப்படுத்துற மாதிரி சிவபெருமானுடைய உக்ரமான வடிவத்தை காலபைரவனாக நாம் உருவகப்படுத்துறோம். அப்படி அந்த அவதாரம் நிகழ்ந்த நாள், அந்த உருவம் தோன்றிய நாள், உருவமில்லாத அந்த பரம்பொருள் ஒரு உருவத்தை ஏற்ற நாள் அந்த அஷ்டமின்றதுனால அந்த காலபைரவாஷ்டமி பரவலாக இன்றைக்கு எல்லா கோயில்கள்லையும் வேள்விகள் வழிபாடுகள் கொண்டாடப்பட்டாலும் கூட நம்முடைய பைரவ நிலையத்துல ஒரு பெருந்திருவிழாவாக கொண்டாடப்படும். கொடியேற்றத்தோட 11 நாட்கள் தினந்தோறும் உற்சவங்கள், தினந்தோறும் வேள்வி வழிபாடுகள், யாகங்கள், திருமுறை பாராயணங்கள், கலை நிகழ்ச்சிகள்னு சொல்லிட்டு அந்த 11 நாள் கொண்டாட்டமா இருக்கும். இந்த 11 நாளும் பைரவர் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வாகனத்துல உற்சவம் வரக்கூடியதும், திரிபுர பைரவிக்கும் பைரவநாதருக்கும் திருக்கல்யாணம், பைரவருக்கு தேர் திருவிழா நடக்கும். எங்கேயும் நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. காலபைரவர் தேரேறி போற வழக்கம் இல்லை. இங்க ஈஸ்வரனும் பார்வதியும் தேரேறி போறதில்லை. காலபைரவ மூர்த்தி தான் இங்க அஷ்டமி அன்றைக்கு பெருவிழா அன்றைக்கு பெருவேள்வி நடக்கும். பெரிய யாக குண்டத்துல தமிழ் வேதமும் வடமொழி வேதமும் ஒரே நேரத்துல சொல்ல பெருவேள்வி நடக்கப்பட்டு பக்தர்கள் மாலை அணிஞ்சு பைரவருக்காக நோன்பிருந்து பால் குட ஊர்வலமா எடுத்துன்னு வந்து சாமிக்கு அவங்க கையிலேயே கருவறையில் அபிஷேகம் பண்ணி தேரேறி பைரவர் வலம் வரக்கூடிய ஊர்வலம் வரக்கூடிய ஒரு தலம்னா அது பைரவ நிலையம் தான். வேற எங்கேயும் கால பைரவாஷ்டமி பெருந்திருவிழாவா கொண்டாடப்படுறதில்ல. நாய் வாகனம் நம்ம பைரவருடைய அடையாளமா இருக்கிறதுனால பைரவனுக்கு நாய்க்கொடியோன்னு கூட பேரு. அந்த நாய்க்கொடி கொடிக்கம்பத்துல ஏறக்கூடிய ஒரே தலம். பைரவருக்கு கொடிமரத்தோடு கூடிய ஒரு தலம். இங்க ஏறக்கூடிய கொடி நந்தி கொடி இல்லை, நாய்க்கொடி தான். கொடியேறி 11 நாட்கள் இங்க பெருந்திருவிழா நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த தலம். நீங்க நிறைய ஆயிரக்கணக்கான பேர் பைரவ மாலை அணிஞ்சு வரதை பார்த்திருப்பீங்க.
திருவிழாவின் போது எல்லாம் பால் குடம் சுமந்து வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. காலபைரவருக்கு பால் குட ஊர்வலமும், காலபைரவருக்கு மாலை அணியக்கூடிய வழக்கமும், காலபைரவருக்கு அஷ்டமி பெரும் திருவிழான்னு சொல்லக்கூடிய இந்த பிரம்மோற்சவ வழிபாடு விழாவும், காலபைரவருக்கென்று பெரு வேள்வியும், அவருக்கென்று தேர் திருவிழாவும் நடக்கக்கூடிய ஒரே ஒரு தலம் நம்முடைய பைரவ நிலையம் தான்.